நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். Welcome to Krishoba Academy. Krishoba அகாடமியிலிருந்து உங்கள் கணேசன். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஷெட்யூல் செவனுக்கு வீடியோ பதிவுகள் உரைநடையில் பாட்டு வரோம். அதுவும் கடித இலக்கியம், தமிழில் கடித இலக்கியம் என்னங்கிறத பாட்டு வரோம். இதில் நாட்குறிப்பு ஆனந்தரங்கர் பற்றி பாட்டோம். அதே மாதிரி முத்துக்குமார் அவர்கள் எழுதிய மகனுக்கு எழுதிய கடிதம் பாட்டோம். தாகூரின் கடிதங்கள், பாரதியின் கடிதம். ப்ரீவியஸ் வீடியோவில் பார்த்திங்கன்னா மகள் இந்திராவிற்கு நேரு எழுதிய கடிதம் மற்றும் காந்தியடிகள் கடிதம் என்னங்கிறத பார்த்தோம். இந்த வீடியோ பதிவில் மு வா, அதாவது மு வரதராசனார் தம்பிக்கு அப்படின்னு ஒரு கடிதம் எழுதியிருப்பார். இது வந்து நைன்த்து ஓல்டு தமிழ் புக்கில் இருக்கும். இது ரிலேட்டடாகவும் ப்ரீவியஸ் இயரில் கொஸ்டின்ஸ்லாம் கேள்விகள் வந்திருக்கு. அந்த கடிதம், அதாவது மூவாவின் கடிதம் என்னங்கிறத பார்த்துடலாம். இது வந்து ஒரு துணை பாடமாக நைன்த்து ஓல்டு தமிழ் புக்கில் இருக்கும். மு வரதராசனாரின் கடிதம் யாருக்கு எழுதியிருக்காரு? தம்பிக்கு. இது ஒரு த இந்த கொஸ்டின் தலைப்பே வந்து ஒரு கேள்வியாக கேட்டிருக்காங்க. யாருக்கு எழுதினார் அப்படின்னா தம்பிக்கு அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுங்க. அன்புள்ள எழில், ஆக்க வேலை முறைகள் இன்ன இன்ன என்று வகுத்து அனுப்புமாறு எழுதியிருக்கிறாய். எழுதுவேன், அதற்குள் ஒன்று சொல்ல விரும்புகிறேன். ஆக்க வேலைகள் என்ன என்னன்னு எழுதி அனுப்புமாறு கேட்டிருக்கிறார் எழில். தமிழரிலே தனித்தனியே இவர் இவர் இப்படி உயர்ந்தார் என்று சொல்வது பழைமை. தமிழர்கள் கூடி கூடி இன்னது செய்து உயர்ந்தார்கள் என்று சொல்லும் நற்சொல்லே இனி வேண்டும். தமிழர்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா இவர் இவர் இப்படியெல்லாம் உயர்ந்தாருன்னு சொல்லுவது பழமையானது. தமிழர்கள் ஒன்று கூடி இன்னது செய்து உயர்ந்தார்கள் என்றும் நற்சொல்லே வந்து இனி வேண்டும் என்று மூவா எழுதியிருக்கிறார். சேர்ந்து செயல் செய்து உயரும் வல்லமை தமிழருக்கு உண்டு என்பதை இனி உலகுக்கு உணர்த்த வேண்டும். தனி ஒருவரின் உயர்வு இனத்துக்கு என்ன நன்மை செய்யும்? தமிழ் சமுதாயம் உயர வேண்டுமா? தனி ஒருவன் அதே ஒரு தொழிற்சாலையை திறமையாக நடத்துகிறான் என்றும் சொல்லும் நிலை போதாது. தமிழர் பலர் கூடி நடத்தும் தொழிற்சாலை அதோ திறமையாக நடத்தப்படுகிறது என்று புகழ்நிலை வர வேண்டும், வளர வேண்டும். அன்றுதான் தமிழர் சமுதாயம் உயர வழிபிறக்கும். அதாவது உயர்வுன்னா தனி ஒருவரை சார்ந்து இல்லாமல், அதாவது தனியாக ஒரு தமிழர் வச்சிருக்காரு ஒரு தொழிற்சாலையோ அப்படிங்கிறது இல்லாமல், தமிழர்கள் ஒன்று கூடி ஒரு தொழிற்சாலை நடத்தி அது திறமையாக நடத்தப்படுகிறது என்ற புகழ்நிலை வர வர வேண்டும் என்று மூவா எழுதியிருக்கிறார். இன்றுள்ள தமிழகத்தில் தனி மரங்களாக தமிழர் உயர்வதையே காண்கிறோம். தோப்பாக கூடி உயர்வதை காண்கிறோமா? இல்லையே. இது பெருங்குறை. ஒற்றுமை இல்லாமையே இதற்கு காரணம் என்று உணர்கிறாயா?
தமிழர் நான்கு பேர் சேர்ந்து ஒரு மனமாய் ஒன்றை நடத்த முடியாது, நடத்தினாலும் அது நெடுங்காலம் நீடிக்காது என்ற பழிச்சொல் உன் செவிக்கு எட்டியிருக்குமே. அதே மாதிரி இது வந்து அவர் என்ன சொல்றாருன்னா, தமிழர்கள்ட்டையில ஒற்றுமை கிடையாது. தமிழர் நான்கு பேர் சேர்ந்து ஒரு தொழிலை செய்தால் அதை வந்து ஒன்றை நடத்த முடியாது, அப்படி நடத்தினாலும் அது ரொம்ப காலத்துக்கு நீடிக்காது என்ற பழிச்சொல் உண்டு. இது வந்து உன் காதுக்கு கேட்டிருக்குமே அப்படின்னு கேட்கிறாரு. பிரிக்கும் ஆற்றல் உண்டு, பிணைக்கும் ஆற்றல் இல்லை என்பதற்கு இதைவிட இதைவிட சான்று வேண்டுமா அப்படின்னு கேட்கிறாரு. இனி ஆக்க வேலை முறைகள் எவை என எனக்கு தெரிந்தவற்றை எழுதுகிறேன். எழில் வந்து ஆக்க வேலை முறைகள்லாம் என்னென்ன அப்படின்னு கேட்பா. அப்படி அதுக்கு தான் அவர் வந்து மூவா ஆக்க வேலை முறைகள் எவை என எனக்கு தெரிந்தவற்றை எழுதுகிறேன். தமிழ் ஒன்றே தமிழரை பிணைத்து ஒற்றுமைப்படுத்த வல்லது. தமிழாட்சி மொழியாகவும் கல்வி மொழியாகவுமானால் தவிர தமிழுக்கு எதிர்காலம் இல்லை என நம்பு. ஆட்சி மொழி ஒன்றால் சட்டசபை முதல் நீதிமன்றம் வரையில் தமிழ் வழங்க வேண்டும். அதாவது தமிழரெல்லாம் ஒன்றா இணைக்கணும்னா தமிழ் ஒன்றே வந்து தமிழரை வந்து எல்லாத்தையும் ஒன்றிணைக்கும். தமிழ் ஆட்சி மொழியாக கல்வி மொழியாக அப்படி இல்லைன்னா அப்படி இருந்தால் தான் தமிழுக்கு எதிர்காலம் இல்லை அப்படிங்கிறத நம்பு. ஆட்சி மொழி என்றால் சட்டசபை முதல் நீதிமன்றம் வரையில் தமிழ் வழங்க வேண்டும் அப்படின்னு மூவா கூறுகிறார். கல்வி மொழி என்றால் எவ்வகை கல்லூரிகளிலும் எல்லா பாடங்களிலும் பாடங்களையும் தமிழிலே கற்பிக்க வேண்டும். குறைகள் பல இருக்கலாம், குறைகளுக்கு தயங்காமல் ஆட்சி மொழியாகவும் கல்வி மொழியாகவும் ஆக்க வேண்டும் என்று உணர்ந்திடு. தமிழில் வந்து எல்லா கல்லூரிகளும் எல்லா பாடங்களையும் வந்து தமிழிலேயே கற்பிக்க வேண்டும். அதில் சில குறைகள் இருக்கலாம், குறைகளுக்கு தய தயங்காமலும் தமிழை என்ன பண்ணலாம்னு சொல்கிறாரு, ஆட்சி மொழியாக கல்வி மொழியாக ஆக்க வேண்டும் என்று உணர்ந்திடு அப்படின்னு எழுதுறாரு. இவ்வாறு பேசிக்கொண்டிருந்தால் போதாது, உன்னால் ஆனவரை செய். கடிதம், பணவிடை, விளம்பரப்பலகை, விற்பனை சீட்டு முதலிய எல்லாம் தமிழிலேயே எழுதுக. எதுலையெல்லாம் சொல்கிறாரு, கடிதம் எழுதுனா, ஒரு பணவிடை எழுதுனா, விளம்பர பலகை, விற்பனை சீட்டு, இதில் எல்லாத்துலேயும் தமிழிலேயே எழுதுக. இவற்றை தமிழில் எழுதினால் அஞ்சல் ஊழியர், வணிகர்களின் வாங்கும் மக்கள் முதலியவர்களை தமிழில் படிக்கச் செய்வது போல் ஆகும். இல்லையானால் அவர்கள் தமிழை மறக்கும்படி செய்வது போல் ஆகும். எப்படி சொல்லியிருக்காரு பாருங்க. ஒரு கடிதம் எழுதுனா அது தமிழ் எழுதுனா ஒரு போஸ்ட்மேன் வந்து அதை வாங்கிட்டு போனார்னா அவர் வந்து தமிழை படிப்பார். இல்லைனால் அவங்களாம் என்ன ஆயிடுவாங்க, தமிழை மறக்கும்படி செய்வது போல் ஆகும். அதனால் கடிதம், பணவிடை, விளம்பர பலகை, விற்பனை சீட்டு முதலிய எல்லாவற்றிலும் தமிழிலேயே எழுதுக என்று கூறுகிறார். நீ யாருடனும் தமிழிலேயே பேசு. உலகத்தார் எல்லாம் அவரவர் தாய்மொழியில்தான் பேசுகின்றார்கள். தமிழ் தெரியாதவர்களிடத்தில் மட்டும் பிற மொழியில் பேசு. திருமண வழிபாடு முதலியவற்றை தமிழில் நடத்து. இது ஒரு இம்பார்ட்டண்டான பாயிண்ட்.
நீ யாருடனும் தமிழ்லேயே பேசு. உலகத்தில் இருக்கிற எல்லா மக்களும் அவங்கவுங்க தாய்மொழியில் தான் பேசுகிறாங்க. தமிழ் தெரியாதவர்கள்ட்ட மட்டும் எனது பிற மொழியில் பேசு. திருமண வழிபாடு முதலியவற்றை தமிழில் நடத்து என்று கூறுகிறார் மூவா. சாதி சமய வேறுபாடுகளை மறக்க கற்றுக்கொள். மறக்க முடியாவிட்டால் புறக்கணிக்க கற்றுக்கொள். சாதி சமய வேறுபாடுன்னா அதை மறந்துடணும், இல்லைன்னா மறக்க முடியாவிட்டால் அதை புறக்கணிக்க கற்றுக்கொள். ஒன்றே குலமும் ஒருவனே தேவனும், ஒன்றே குலமும் ஒருவனே தேவம் தேவனும் என்ற செம்மொழியை போற்று என்று கூறுகிறார். நான்கு பேர் சேர்ந்தார் அவர்களிடையே பண்பாலும் செயலாலும் கருத்தாலும் கொள்கையாலும் ஒற்றுமையும் உண்டு வேற்றுமையும் உண்டு. இப்போ ஒரு நான்கு பேர் இருந்தாலும் எல்லாரும் வந்து என்ன பண்ணுவாங்க? இப்போ நம்ம ஒரு பழமொழி கூட சொல்லுவோம், அஞ்சு விரலும் ஒரே மாதிரியாக இருக்குன்னு. அவங்க வந்து பண்பால், செயலால், கருத்தால், கொள்கையால் அவங்கள வந்து சில ஒற்றுமையும் உண்டு பல வேற்றுமையும் உண்டு என்று கூறுகிறார். ஒற்றுமையான பகுதிகளை மட்டும் எடுத்து பேசு, வேற்றுமை பகுதிகள் இங்கு எப்போது வேண்டுவதில்லை என்று விட்டுவிடு. வேற்றுமை பகுதிகளை வற்புறுத்தி பேசினால் பொதுவேலை நடக்காது நம்பு. அதில் அதில் இப்போ ஒரு சில கருத்துக்கள் தோன்றப்ப ஒற்றுமை வேற்றுமைன்னு வர்றப்ப ஒற்றுமையை மட்டும் எடுத்துக்க, வேற்றுமை பகுதிகளை நீக்கு. சில வேலைகள் பொது வேலைகள் நடக்கணும்னா வேற்றுமை பகுதிகளை வற்புறுத்தி பேசினால் வந்து அந்த பொது வேலை நடக்காது நம்பு என்று எழுதுகிறார். வெளிநாட்டு துணியை மறுப்பது போல தமிழ்நாட்டுக்கும் தமிழ் மொழிக்கும் நன்மை செய்யாத செய்தித்தாள்களை விலக்கு. நாட்டுக்கும் மொழிக்கும் இடையூறான நிலையங்களை போற்றாதே, உன் காசு அவற்றிற்கு போகாமல் காத்துக்கொள். நாட்டுப்பற்றும் மொழிப்பற்றும் உடையவர் நடத்தும் உணவு விடுதி, மருந்துக்கடை, துணிக்கடை முதலியன சிறிது தொலைவில் இருந்தாலும் விலை சிறிது கூடுதலாக இருந்தாலும் வேறு குறை இருந்தாலும் அங்கேயே சென்று வாங்கு. இவர் சொல்றது பார்த்தீங்கன்னா ஒரு நாட்டுப்பற்று மொழிப்பற்று உடையற தமிழர்கள் நடத்துகிற உணவு விடுதி, மருந்துக்கடை, துணிக்கடை முதலியன சிறிது தொலைவில் இருந்தாலும் விலை கூட இருந்தாலும் குறைகள் இருந்தாலும் அங்கேயே சென்று வாங்கு. அதாவது தமிழ்நாட்டுக்கும் தமிழ் மொழிக்கும் நன்மை செய்த செய்யாத செய்தித்தாள்களை விலக்கு என்றும் எழுதுகிறார். அவசரத்தின் காரணமாகவோ வேறு காரணத்தாலோ தவற நேர்ந்தால் தவறு என்று உணர்ந்து வருந்து கூடிய வரையில் தமிழ்நாட்டில் தமிழ் தொழிலாளிகளால் செய்யப்பட்ட பொருள்களையே வாங்கு என்று எழுதுகிறார். உன் மொழியையும் நாட்டையும் போற்றுவதற்காக மற்றவர்களின் மொழியையும் நாட்டையும் தூற்றாதே, பழிக்காதே, வெறுக்காதே. அயலானின் தாயை பழித்து வெறுக்காதே. அயலானின் தாயை பழித்து வெறுக்காமலே நம் தாயிடம் அன்பு செலுத்த முடியும். அத்தகைய அன்புதான் நிலையானது, நீடிப்பது. இது ஒரு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் தான். உன் மொழியையும் நாட்டையும் போற்றுவதற்காக மற்றவர்களின் மொழியையும் நாட்டையும் தூற்றாதே, பழிக்காதே, வெறுக்காதேன்னு சொல்றாரு. அயலானின் தாயை பழித்து வெறுக்காதே என்றும் கூறுகிறார்.
தமிழர்களிடையே உள்ள பகை பிரிவுகளை மேலும் வளர்க்கும் செயல்களை செய்யாதே, அத்தகைய சொற்களை சொல்லாதே, அவ்வாறான எண்ணங்களை எண்ணாதே. தமிழரிடையே ஒற்றுமை வளர்க்கும் சிந்தை சொல் செயல்களையே போற்று. சுவையாக இருந்தாலும் முன்னவையை நாடாது, சுவையற்றிருந்தாலும் பின்னவையை போற்று அப்படின்னு அழகா சொல்லியிருக்காரு. தமிழர்களோட பகை பிரிவு அதையெல்லாம் வளர்க்கும் செயல்களை செய்ய வேண்டாம்னு தம்பிக்கு எழுதுகிறார். அதே மாதிரி அத்தகைய சொற்களையும் பேச வேண்டாம், அவ்வாறான எண்ணங்களையும் எண்ண வேண்டாம். தமிழரிடையே ஒற்றுமை வளர்க்கும் சிந்தை சொல் செயல்களையே போற்று. சுவையாக இருந்தால் முன்னவையை நாடாதே, சுவை அற்றிருந்தாலும் பின்னவையை போற்று என்று தம்பிக்கு மூவா எழுதுகிறார். கொள்கைகளும் கட்சிகளும் இயக்கங்களும் நாட்டு மக்களின் நன்மைக்காக தோன்றியவை. ஆகவே கொள்கைகள், கட்சிகள், இயக்கங்களை விட நாட்டு மக்களின் நன்மையே பெரிது என்று உணர். அதாவது கொள்கை, கட்சி, இயக்கம் இருந்தாலும் நாட்டு மக்களோட நன்மையே பெரிது என்று உணர்ந்து கொள்னு எழுதுறாரு. தமிழ்நாடு உயர வேண்டும் என்றால் இங்குள்ள மலையும் காடும் நிலமும் நீரும் உயர்தல் அல்ல. இங்குள்ள மலை, காடு, நீளம், நீர் இதெல்லாம் உயர்வது கிடையாது. இங்கு வாழும் யாவரும் ஒன்று என்று கருது. ஆகவே இந்நாட்டில் உள்ள வறுமை, வேலையில்லா திண்டாட்டம், பிச்சை எடுத்தல் முதலிய கொடுமைகள் ஒழிய வேண்டும் என்று கருது. ஏழை என்றும் அடிமை என்றும் இல்லை என்று கூறியவர் யாருன்னு கேட்டாங்கன்னா பாரதி. ஏழை என்றும் அடிமை இல்லை, அடிமை என்றும் இல்லை என்று பாரதியார் கண்ட கனவை போற்று என்று எழுதுகிறார். வறியவர்களை காணும் போதெல்லாம் நினை அப்படின்னு நினைக்க சொல்றாரு. யாதும் ஊரே யாவரும் கேளீர் எனும் நல்ல நிலை வர வேண்டும். உலகம் ஒரு குடும்பமாக வாழ வேண்டும் என்று ஆர்வம் கொள். அந்த நிலை வந்தால் நாட்டுப்பற்று என்பது வேண்டாததாகிவிடும் என்று அறிந்து கொள். அதுவரையில் நம் நாட்டிற்கு நம் நாம் செய்ய வேண்டிய கடமை இருக்கிறது என்பதை மறவாதே. இப்போ யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்ற கொள்கையுடன் வந்து உலகம் முழுவதும் ஒரு குடும்பமாக வாழ வேண்டும் என்று ஆர்வம் கொள்னு தம்பிக்கு எழுதுறாரு. அந்த நிலை வந்தால் மட்டுமே நாட்டுப்பற்று என்பது வேண்டாததாகிவிடும் என்பதை தம்பி அறிந்து கொள் அப்படின்னு சொல்றாரு. அதுவரையில் நம் நாட்டிற்கு நாம் செய்ய வேண்டிய கடமை இருக்கிறது என்ற என்பதை மறந்து விடாதே என்று எழுதுகிறார். ஊர்க்கெல்லாம் பொதுக்காவல் சிறந்த முறையில் ஏற்படும் வரையில் ஒவ்வொருவரும் தம் வீட்டை தாளிட்டு காத்து கொள்ள வேண்டும் அல்லவா? அதுபோல உலகத்திற்கு பொதுவான ஒரு சிறந்த ஆட்சி முறை ஏற்படும் வரையில் நம் நாட்டை நாம் தவறாமல் காத்து கொள்ள வேண்டும். இது அது குறுகிய நோக்கமன்று, இன்றியமையாத கடமை என்று உணர்ந்து கொள். நம்ம ஊரை மட்டும் சொல்லலை, நாட்டையும் சேர்ந்து தான் சொல்றாரு. ஊருக்கெல்லாம் ஒரு பொது காவல் இருக்கிற வரைக்கும் நம்ம என்ன பண்ணுவோம், ஒவ்வொருத்தரும் நம்ம வீட்டை தாளிட்டு கொள்ள வேண்டும். அதுபோல உலகத்திற்கு ஒரு பொதுவான சிறந்த ஆட்சி முறை வரும் வரையில் என்ன பண்ணணும், நம் நாட்டை நாம் தவறாமல் காத்து கொள்ள வேண்டும் என்று எழுதுகிறார்.
இது ஒரு இம்பார்ட்டன்ட் பாயிண்ட். உன் மானத்தை விட நாட்டின் மானம் பெரியது என்று உணர் என்று கூறியவர் மூவா. உன் உயர்வை விட நாட்டின் உயர்வு இன்றியமையாதது என்று உணர். உன் நலத்தை விட நாட்டின் நலம் சிறந்தது என்று உணர் என்று கூறியவர் மூவா. நெருக்கடி நேரும் போது உன்னலம், உயர்வு, மானம் ஆகியவற்றை நாட்டுக்காக விட்டுக்கொடு. தலைமை உன்னை தேடிக்கொண்டு வந்தால் வரட்டும், நீ அதை தேடிக்கொண்டு போய் அலையாதே. இதுவும் வந்து ப்ரீவியஸ் இயர்ல கேட்டதுதான். தலை தலைமை உன்னை தேடிக்கொண்டு வந்தால் வரட்டும், நீ அதை தேடிக்கொண்டு போய் அலையாதே. நீ தேட வேண்டுவது தொண்டு. தலைமை தாங்குவதும் ஒரு வகை தொண்டுதான் அப்படின்னு தம்பிக்கு எழுதுகிறார். தன்னலமற்றவர்க்கு அது பொறுப்பும் சிக்கலும் மிகுந்த தொண்டு. அத்தகைய தலைமை பொறுப்பு எப்போதாவது உன்னை நாடி வந்தால் ஏற்றுக்கொள். ஆனால் தொண்டுக்கு முந்து தலைமைக்கு பிந்து என்பது உன் நெறியாக இருக்கட்டும் அப்படின்னு கூறியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா, தொண்டுக்கு முந்து தலைமைக்கு பிந்து அப்படின்னு சொன்னவர் மூவா. இதெல்லாம் வந்து இப்போ இந்த பேராவில் ஒரு மூணு கொஸ்டின்ஸ் வந்து ப்ரீவியஸ் இயரில் கேட்ட கொஸ்டின்ஸ் தான். இந்த நாட்டில் சொன்னபடி செய்ய ஆளில்லை, ஆனால் கண்டபடி சொல்ல ஆள் ஏராளம். நாட்டில் இல்லை எல்லா ஊர் கிராமம் எல்லா பக்கம் இதே தான் இருக்குது. இந்த நாட்டில் சொன்னபடி செய்ய ஆள் இல்லை, ஆனால் கண்டபடி சொல்ல ஆள் ஏராளம். ஒவ்வொருவரும் ஆணையிடுவதற்கு விரும்புகிறார், அடக்கி ஒழுகுவதற்கு யாரும் இல்லை. அதனால்தான் வீழ்ச்சி நேர்ந்தது நேர்ந்தது என்கிறார் விவேகானந்தர். இதுவும் ப்ரீவியஸ் இயரில் கேட்டதுதான். ஒவ்வொருவரும் ஆணை இடுவதற்கு தான் விடும் விரும்புகிறாங்க, அடக்கி ஒழுகுவதற்கு யாரும் இல்லை, அதனால் தான் வீழ்ச்சி நேர்ந்தது என்கிறார் விவேகானந்தர். ஆகையால் பொது நலத்திற்காக கட்டுப்படுதல், கீழ்ப்படுதல், கீழ்ப்படிதல், தொண்டு செய்தல் இவற்றை பெருமையாக கொள். எதுக்காக? பொது நலத்திற்காக. மேலும் நான் விரிவாக எழுதி கொண்டிருக்க வேண்டுவதில்லை. உனக்கு போதிய அறிவும் திறமையும் இருக்கின்றன. அவற்றை தக்க வழியில் பயன்படுத்த வேண்டுமே என்பதுதான் என் கவலை. அதனால்தான் இவ்வளவு எழுதினேன் அப்படின்னு உன் அண் அண்ணன் வளவன்னு முடிச்சிருக்காரு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான் சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த கொஸ்டின் ஒரு ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஒவ்வொருவரும் ஆணை இடுவதற்கு விரும்புகிறார், அடக்கி ஒழுவதற்கு யாரும் இல்லை, அதனால் தான் வீழ்ச்சி நேர்ந்தது என்று கூறியவர் விவேகானந்தர். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தொண்டுக்கு முந்து தலைமைக்கு பிந்து என்று கூறியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா மூவா. தலைமை உன்னை தேடிக்கொண்டு வந்தால் வரட்டும், நீ அதை தேடிக்கொண்டு போய் அலையாதே, நீ தேட வேண்டுவது தொண்டு என்று கூறியவர் மூவா அவர் அவர்கள். உன் மானத்தை விட நாட்டின் மானம் பெரியது அப்படிங்கிறது ஒரு இம்பார்ட்டண்டான கேள்வி. அதே மாதிரி உன் உயர்வை விட நாட்டின் உயர்வு இன்றியமையாதது என்று உணர் என்று கூறியவர் பார்த்தீங்கன்னா மூவா ஆவார்.
இதில் யாதும் ஊரே யாவரும் கேளீர் இதுவும் சொன்னது யாருன்னு உங்களுக்கு தெரியும், கணியன் பூங்குன்றனார். ஃப்ரெண்ட்ஸ், இந்த லெசனில் பார்த்தீங்கன்னா மூவா அவர்கள் வந்து எழில் அப்படிங்கிறவருக்கு எழுதின கடிதம் அப்படிங்கிறது ஒரு கடித இலக்கியமாக வருது. இதில் நான் சொன்ன மாதிரி மு வரதராசன் கடிதம் யாருக்கு எழுதியதுன்னு நீங்கள் ப்ரீவியஸ் கொஸ்டின்ஸில் பார்த்தா தெரியும், தம்பிக்குன்னு இது வந்திருக்கும். அதனால் வரி வரியாக தான் நம்ம சொல்லிட்டு வரோம். அதில் முக்கியமான கேள்விகள் எதுன்னு சொல்கிறோம். கண்டிப்பாக இதெல்லாம் நோட் பண்ணி படிச்சுட்டு வாங்க, உங்களோட ரிவிஷனுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you, thank you all.